அது அது அதனால தான் உங்களுக்கு ஒரு முறை நாங்கள் கூட அந்த அவருடைய ரசிகர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக சொல்கிறேன்.
ம்.
அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு ஒரு முறை நாங்கள் ஒரு பத்திரிகைகளுக்காக ஒரு சர்வே பண்ண போனோம்.
ஓகே.
கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன், கிருஷ்ணகிரி ஒசூர் அந்த இடத்துல வந்து போகும்போது ஆட்டோ டிரைவர்ஸ்கிட்ட அந்த பக்கம் போனோம்.
ஆ.
என்ன சார் அது ஒரு ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு நம்ம தலை தான் அப்படின்ட்டு ஆட்டோ டிரைவர்ஸு நாங்கள் வந்து நாற்பது பேர் இருக்கோம் இங்கே, நாங்கள் தான்.
சரி.
அது சின்ன பசங்க எல்கேஜி பசங்கன்னா அந்த பக்கம் இருக்காங்க போங்க அப்படின்னாரு. யாருன்னா யாருன்னு தெரியும் உங்களுக்கு, எல்கேஜி பசங்க அங்கே இருப்பாங்க போங்க.
<laughs> ஓகே.
இவங்க நாங்கள் வந்து நாற்பது பேர் இருக்கோம், நாற்பது பேர் ஒன்றாங்க.
ஓகே. ஆ.
அது அத்தனை பேரும் பக்குவப்பட்டவங்களாக சம்பாதிக்கிறவங்க, தங்களுடைய காலில் இருக்கிறவங்க, தா தானே சம்பாதித்து தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களாக இருக்கிறனால பக்குவம் கொஞ்சம் பக்குவம் இருக்குது.
ம். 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 ம்.
பக்குவம் இல்லாதப்போ உங்களுக்கு பேசுகிறதெல்லாம் வேறு மாதிரி போயிடும். ஏதாச்சும் கரு கருத்து சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. என் தலைவனுக்கே நீ அப்படி சொல்றியான்னு உடனே கோர்ட்டுக்கே நீதிபதிக்கே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, போலீஸை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> கரெக்ட். கரெக்ட்.
இது வந்து பக்குவப்படாத ஒரு இது.